Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நடிகர் Rajnikanth சமீபத்தில் எல்லாத்திற்கும் போராட்டம் போராட்டம் அப்படின்னா தமிழ்நாடே சுடுகாடாயிடும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இது மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியது. இந்த சமயத்துல இவருடைய கருத்துக்கு நடிகர் சத்யராஜ் தற்போது நேரடியாகவே பதிலடி கொடுத்திருக்காரு. நேற்று பெரியார் திடல்ல கலைஞர் கருணாநிதியோட பிறந்த நாளை ஒட்டி விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதுல அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இந்த விழாவில் கலந்துகிட்டு பேசின நடிகர் சத்யராஜ் என்ன சொன்னாரு அப்படின்னா, நீதியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத போதுதான் புரட்சி வெடிக்கும் அப்படின்னும், நாடு சுடுகாடாவதற்காக புரட்சி வெடிக்காது அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விழாவில் நேரடியாகவே அதற்கு பதிலடி கொடுத்திருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இதற்கு முன்னாடி நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களையும் நடிகர் சத்யராஜ் ரஜினியை இவ்வாறு நேரடியாகவே தாக்கி பேசினாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, நடிகர் கமலஹாசன் மற்றும் Rajnikanth இருவரும் அரசியல் களத்துல போட்டியாளர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட இந்த சமயத்துல இருவரும் காலா திரைப்படத்துடைய சர்ச்சை பற்றி பேசியிருக்காங்க. கர்நாடக முதலமைச்சரை சந்தித்துவிட்டு சென்னை வந்து செய்தியாளர்கிட்ட பேசின நடிகர் Rajnikanth என்ன சொன்னாரு அப்படின்னா, தடைகளை தாண்டி கர்நாடகாவில் காலா திரைப்படம் வெளியாகி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கமல் கர்நாடக முதலமைச்சரை சந்தித்து பேசியது பற்றி கருத்து தெரிவித்த நடிகர் Rajnikanth என்ன சொன்னாரு அப்படின்னா, கமல் சந்தித்து பேசியதில் தவறில்லை அப்படின்னும், அது ஆரோக்கியமான ஒன்று, காலா படம் கர்நாடகாவில் நிச்சயம் வெளியாகும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சரி, இப்ப Rajni Kamal இருவர்ல யார் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.